Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 36. மடமடவென்று சமையல் அறைக்குள் நுழைந்தவன் சட்டென்று ஸ்டவ்வை அணைத்துவிட்டு அவள் கையில் பிடித்திருந்த மாவையும் பொருட்படுத்தாது அவளுடைய கையை பற்றி தர தரவென்று அவன் அறைக்கு இழுத்து வந்தான். அங்கே அவளை சுவரோடு நிறுத்தி, அன்னைக்கு எதுக்காக பெங்களூர் போகணும்னு கேட்ட என்றான் மூச்சு வாங்க. என்னவோ ஏதோ என்று தானும் பதறி ஒரு வார்த்தையும் கேளாது அவன் இழுத்த இழுப்புக்கு ஈடு கொடுத்து சுவரோடு அவன் அழுத்தியபடி அழுந்தி கிடந்த மிதுனாவுக்கு இதுக்கு தான் இத்தனை ஆர்ப்பாட்டமா என்று கோபம் வந்தது. அதோடு அன்று அவன் வேறு தேடியாகிவிட்டதா என்று கேட்டதும் நினைவுக்கு வர கொஞ்ச நாள் காட்டாதிருந்த குத்தல் பேச்சையெல்லாம் குற்றால அருவியாக பொங்கி வந்தது. நீங்க தான் எல்லாம் தெரிஞ்சவராச்சே, வேறு தேடுறதுக்குன்னு நான் சொல்லியா தெரியணும் என்றாள் குரோதமாக. மிதுனா, நேரடியா பதில் சொல்லு. அன்னைக்கு உன் தாத்தாவோட உடல்நிலை பத்தி அந்த நர்ஸ் சொல்லி தான் உனக்கு தெரியுமா? அதனால தான் பெங்களூர் போகணும்னு சொன்னியா? நான் வரத்துக்கு முன்னாலேயே அவ உன்னை கூப்பிட்டுருக்கணும். அதுக்காக தான் என் அறையில் அழுதுகிட்டு நின்றுட்டு இருந்தியா? இதுதான் விஷயம்னு என்கிட்ட ஏன் சொல்லலை? ஆ, இப்படின்னு ஏன் என்கிட்ட சொல்லலை என்றான் ஆற்றாமையுடன். ஏன் சொல்லவில்லையா? ஆள் தேடும் பரத்தை அவள் என்பது போல பாவித்து அவன் பேசிய பேச்சில் அன்றைக்கு மனம் வெறுத்து வாய்மூடி நின்றது இன்றைக்கும் அவளுக்கு நினைவில் இருக்கிறதே. வெகுண்ட சினத்தில் உதடுகள் அழுந்த அவனை உறுத்து நோக்கினாள் மிதுனா. சொல்லு மிதுனா, நான் உன்னை தப்பா நினைச்சேன்னு தெரிஞ்சும் விஷயத்த சொல்லாம ஏன் மூடி மறைச்ச? ஆ, ஏன் போன? அன்னைக்கு நான் உன்னை தப்பா எடை போட்டேன்தான். நான் மனசுல என்ன நினைச்சேன், ஏன் கோவப்பட்டேன்னு உனக்கு தெரிஞ்சு நீ ஏன் அப்படி நின்றுட்டு இருந்தேங்கிறதுக்கு காரணம் உங்ககிட்ட இருந்தோம் அதெல்லாம் என்கிட்ட சொல்லாம ஏன் போன மிதுனா? சொல்லி இருந்தால் ஏதோ பெரும் துன்பத்தை தவிர்த்திருப்பான் போல கேட்டான். நான் அன்னைக்கு உன்னை தப்பா நினைச்சேங்கிறது உனக்கு புரிஞ்சும் அதுக்கான சரியான காரண காரியம் உன்கிட்ட இருந்தும் அதெல்லாம் என்கிட்ட விளக்கி சொல்லாம ஏன் போன மிதுனா?
என்று மீண்டும் அரற்றினான் நளந்தன். ஏன் சொல்லணும் என்று எதிர்கேள்வி கேட்டாள் மிதுனா. தீர்ப்பை எழுதி வச்சுக்கிட்டு வழக்கு விசாரிக்கிறவர்கிட்ட எதுக்காக சொல்லணும் என்றாள் தீராத கோபத்தோடு. ஒரு கணம் கண்களை இறுக மூடி திறந்தான் நளந்தன். அவனுடைய முகம் வெகுவாக கலங்கி இருந்தது. அவனே இழுத்து விட்டு கொட்டதுதானே, படட்டும் என்று அந்த கோபத்தில் ஒரு க்ஷணம் நினைத்தாலும் பாழாய் போன மனது கேட்கவில்லை. நடந்து முடிந்த கதை, இதற்கு எதற்கு இத்தனை பாடுபடுகிறான்? யோசிக்காமல் விட்டெறிந்த வார்த்தைகளில் கல்லெறிந்த கண்ணாடி போல உள்ளங்கள் உடைந்தும் போயினதான், ஒட்ட வைக்க முடியாதபடி. அதற்கு மேலும் கண்ணாடி துகள்களை பொறுக்கி இன்னமும் புண்ணாக்கிக் கொள்ள வேண்டுமா? மனம் பொறுக்காமல், விடுங்க, செத்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்குற மாதிரி இது எதுக்கு வேண்டாத விசாரணை, விடுங்க என்றாள் மெதுவாக. ஏய், அப்படிலாம் சொல்லாத, சேச்சே அப்படி சொல்லாத மிதுனா, அந்த வார்த்தையை சொல்லாத என்று பதறினான் நளந்தன். அன்னைக்கு நீ எப்படிப்பட்ட வேதனையில இருந்திருப்ப? ஏற்கனவே உன் தாத்தா பத்தின உண்மை தெரிஞ்ச அதிர்ச்சியில இருந்திருப்ப. அதுல நான் வேற கண்டதையும் பேசி காலத்தை கடத்தி உன் தாத்தா கிட்ட நல்ல விதமா 4 வார்த்தை கூட பேச முடியாம போய் இவனால தானேன்னு என் மேல உனக்கு வெறுப்பா கூட இருக்கும்ல. அதுக்கு எல்லா உரிமையும் தகுதியும் உனக்கு இருக்கு. I can understand. நான் அன்னைக்கு பேசின பேச்சு ரொம்ப பெரிய தப்பு மிதுனா என்று அவளுடைய கையை பற்றி, உனக்கு என் மேலே தாங்க முடியாத வெறுப்பு இருக்கும். I deserve it. நடந்ததெல்லாம் மறந்துரு. உன்னோட விருப்பப்படி உன் வாழ்க்கையை அமைச்சிக்கோ. அதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ஒரு பிராயச்சித்தம் மாதிரி நான் செய்கிறேன் என்றான். அவள் மலைத்து அவனை பார்த்து கொண்டிருக்கையிலேயே, இப்படின்னு நீ அன்னைக்கே சொல்லியிருந்தீன்னா அட்லீஸ்ட் சுகனுக்காவது இத்தனை நாள் கடத்தாமல் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட முன்னாலேயே சொல்லணும்னு தோணியிருந்தா இவ்வளோ துன்பம் நம்மளை அண்டி இருக்கவே விட்டிருக்க மாட்டேன் என்று ஒரு பெருமூச்சு விட்டு பிரிந்தான். பிரமித்து நின்றாள் மிதுனா. எதற்கு வந்தான், என்ன சொன்னான் என்று முழுமையாக விளங்கவில்லை அவளுக்கு. எண்ணி பார்க்கையில் அன்றைக்கு கூட இப்படித்தானே ஏதோ சொன்னான். தாத்தாவுக்கா தோணி என்று சொல்லி ஏதோ சுந்தரம் தாத்தாவாகத்தான் அவளை பெங்களூருக்கு அழைத்து செல்ல சொன்னது போலதானே சொன்னான். அப்போதே அவளுக்கு உறுத்தியதே, நானா கேட்கலன்னா என் தாத்தா பத்தின விஷயத்த இன்னும் கூட மறைச்சிருப்பாங்களேன்னு கூட ஆத்திரப்பட்டாளே. இன்னைக்கு வரைக்கும் அந்த நர்ஸ் என்கிட்ட பேசின விஷயம் இவனுக்கு தெரியாது போல இருக்கே. இன்னைக்கு தான் டாக்டர் சுகன் இதை பேச்சுவாக்கில் சொன்னதுக்கப்புறம் உண்மையை உணர்ந்து குற்ற உணர்ச்சியில ஓடி வந்திருக்கான் போல இருக்கு ஆனாலும் தாத்தாவோட உடல்நிலை பற்றின விஷயம் ஒரு நர்ஸ் மூலமாக தான் அவளுக்கு தெரிஞ்சது. அதுவும் அவன் வர்றதுக்கு முன்னால் தெரிஞ்சதுங்கிற விஷயம் எந்த வகையில் அவன் மேலே சுமத்தப்பட்ட பழியை தொடச்சதுன்னு தான் அவளுக்கு புரியல. ஆனால் ஒன்று, நளந்தன் முன்பு உள்ளுணர்வை வைத்து மட்டும் அவளை குற்றமற்றவள் என்று சொன்னது போக இப்போது அவனுக்கு ஒரு வலுவான ஆதாரமும் கிடைத்திருப்பது புரிந்தது. நளந்தன் அவளுடைய கையை பற்றி மனமுருகி பேசியது வேறு நெஞ்சை பிசைந்தது. நளந்தனின் மனமுணர்ந்த வார்த்தைகளுக்கு பின் நடந்தவற்றை ஒதுக்கத்தான் முயன்றாள் மிதுனா. அவனே சொன்னது போல அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த வார்த்தைகளை இனியும் பெரிதுபடுத்தக்கூடாது என்று மனதை தேற்றிக் கொண்டாள். அதிலும் சுந்தரம் தாத்தாவும் அவனும் அவளை அப்படி தாங்கும்போது கோபத்தை இழுத்து வைப்பதும் சிரமமாகத்தான் இருந்தது. இதைத்தான் குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்றனரோ? ஆனால் அவன் என்றேனும் அவளுடைய சுற்றம் ஆகக்கூடுமா? அது விஷயம் மட்டும் அவளுடைய மனதில் இன்னமும் குட்டையாய் குழம்பித்தான் கிடந்தது. நட்பு வட்டத்துக்குள் அவன் வெகு பாந்தமாக அடங்கினான். மற்ற வகையில் அவள் மனம் குழம்பிய குட்டைதான். சுந்தரம் தாத்தாவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவளை போனில் அழைத்து பேசினார். அவளுடைய உயில் சொத்து விவகாரம் விஷயங்கள் நளந்தனின் சொந்த அலுவல் காரணமாக கொஞ்சம் தடைப்பட்டன. அவனது டிராவல்ஸின் புதிய தொழில் முயற்சி முழு வேகத்தில் நடந்தது போலும். ஓய்வு ஒழிச்சல் இன்றி உழைத்தான். முன்பு போல வெளியூர் பயணங்கள் மட்டும் காணோம். ஒருவேளை மிதுனாவை தனியே விட்டு செல்ல முடியாது என்று அவற்றை தவிர்த்தானோ என்னவோ. நேரத்தோடு வீட்டிற்கு வந்து விடுபவன் மறுபடியும் கணினியும் கையுமாக உட்கார்ந்து விடுவான். அதுபோல ஒரு தரம் அவன் வேலையில் மூழ்கி கிடந்த போது தாத்தா போன் செய்தார். மிதுனா தான் பேசினாள். பொதுவாக பேசிக்கொண்டிருந்தவர் திடுதிப்பென்று, அப்புறமா நம்ம குடும்ப ஜோசியர் நடேசனை கூப்பிட்டு ஒரு நல்ல நாள் பார்க்க சொல்லணும். உங்கள் கல்யாணத்தை சீக்கிரமே முடிச்சிடலாம். விஜய்கிட்ட சொல்லி, இல்லை நானே சொல்கிறேன் என்றதும் மிதுனாவின் முகத்தில் ஏராளமான திகைப்பு, குரலில் தடுமாற்றம் எல்லாம். கணினியில் ஏதோ டைப் செய்து கொண்டிருந்த நளந்தன் அவளுடைய தடுமாற்றம் கண்டு தலை நிமிர்ந்தான். மிதுனா சமாளித்து, தாத்தாவோட முதல் நினைவு நாள் வரைக்குமாவது கல்யாணம் பற்றி எதுவும் பேச வேணாம் தாத்தா என்று தழுதழுத்தாள். பெரியவர் அவளை அதற்கு மேல் அன்று வற்புறுத்தவில்லை. கலக்கத்துடன் அவள் போனை வைத்துவிட்டு நகர்கையில் ஒரு கணக்கிடும் பார்வை பார்த்த நளந்தன், ஏன் என்று சுருக்கமாக கேட்டான். அவள் பதில் தருவாள் என்று அரை நிமிடம் ஒதுக்கி காத்திருந்த நளந்தன் அவள் தொடர்ந்து மௌனம் காக்கவே தானே பதிலையும் தேடினான். தொண்டையை செருமி, நான் அன்னைக்கு உன் பேச்சை நம்பலைன்னு, அன்னைக்கு நான் பேசின வார்த்தைகளுக்காக வெறுத்து அதனால தான் கல்யாணத்தை மறுக்கிறியா என்றான். அவள் அதற்கும் பேசாதிருக்க, பின்ன மறுக்கிறதுக்கு என்ன காரணம் என்றான் அமர்ந்த குரலில். என்ன சொல்ல, நமக்குள்ள இருக்க நட்பு மட்டும் போதும் என்றாள் அவள் ரொம்பவும் யோசித்து. ம் is it? நமக்குள்ள இருக்கிறது நட்பா?
இரு நீர்மணிகள் கண்ணோரம் எட்டி பார்க்க அவள் ஆமாம் என்று தலையசைத்தாள். ரியலி? ஐ சி என்று ஒரு மாதிரி குரலில் சொன்னவனின் கண்கள் அவளுடைய கழுத்து சங்கிலியில் பாய்ந்து மீண்டன. எட்டி பார்த்த நீர்த்துளிகளை உள்ளே இழுப்பதில் முனைப்பாக இருந்த மிதுனா பொருள் பொதிந்த அவன் பார்வையை கவனிக்கவில்லை. ஒரு பெருமூச்சுடன் எழுந்து பால்கனிக்கு போனவன் அதன் பிறகு அந்த பேச்சை எடுக்கவில்லை. நிச்சலனமும் நிசப்தமுமாய் நாட்கள் நகர ஒரு தினம் நளந்தன் தன் புதிய தொழில் பற்றி அவளிடம் ஒரு விரிவாக்கம் செய்தான். அவர்களுடைய டிராவல்ஸில் ஒரு பகுதி பேக்கேஜ் டூர் சர்வீஸ். இந்தியாவில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்கள், பக்தி வாசஸ்தலங்கள் என பல இடங்களுக்கு பயணிப்பது, கைடு ஏற்பாடு செய்வது, தங்கும் வசதி, உணவு வசதி என எல்லாம் அந்த டூரில் அடக்கம். தற்போது நளந்தன் டைம் ஷேர் பிஸ்னஸ் ஒன்றையும் அதில் கொண்டு வர முயற்சி செய்தான். பிரபல சுற்றுலா மையங்களில் கடலோரம், மலையோரம் என இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களில் கட்டப்பட்ட 5 நட்சத்திர அறைகளை ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்து அதை தங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் சில பல சலுகைகளோடு சீசனுக்கு வாடகைக்கு விடுவது, அவர்களையும் உள் வாடகைக்கு விட அனுமதிப்பது என்று பல அம்சங்கள் அதில் அடக்கம். அடுத்த மாதத்திலிருந்து அவனுடைய டைம்ஷேர் ரிசார்ட்ஸ் திட்டம் அமுலுக்கு வரவிருப்பதையும் சந்தோஷமாக தெரிவித்தான். அதனால் வரக்கூடிய லாபங்கள், வாடிக்கையாளர்களை கவர அவன் யோசித்து வைத்துள்ள யுக்திகள் என்று அவன் சுவைப்பட விவரிக்க விவரிக்க ஏதோ அது அவளுடைய சொந்த வெற்றி போலவே உவகை கொண்டாள் மிதுனா. அந்த மகிழ்ச்சியில் அவன் திடுமென, உனக்கு டைப்பிங் தெரியுமா? நீ டேட்டா என்ட்ரிங்லாம் செய்வியா என்று கேட்டு, ஒரு சில கான்ஃபிடென்ஷியல் பேப்பர்ஸ் எல்லாம் டைப் செஞ்சு தர முடியுமா என்ற போதும், என்னோட நீயும் ஆஃபீஸ்க்கு வாயேன், தினம் என் வேலை முடியறதுக்கு நேரமாகும், அது வரைக்கும் நீ ஏன் இங்கே தனியாக இருக்கணும், எனக்கும் அந்த டேட்டா என்ட்ரியில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்ல, டைப்பிங் அது இதுன்னு உதவி செய்யலாமே என்று அவன் சொன்னபோது அவளுக்கு மறுக்கவே தோன்றவில்லை. அவனுக்கு உதவுவதை விட பெரிதாக எதுவும் படவில்லை. அவனோடு அலுவலகம் செல்லவும் அவள் தயங்கவில்லை. ஏன் போனோம் என்று ஒரு நாள் வருந்த நேரும் என அப்போது அவளுக்கு தெரியவில்லை. வெகு சந்தோஷமாக சரி என்று தலையாட்டினாள். ஓகே, செய்யலாமே என்று சம்மதம் தெரிவித்தாள். நளந்தன் முகமெங்கும் ஒரு திருப்தி துலங்க வெளியேறினான்.